தனது கடல் பயணத்தின் போது ஒரு மர்மமான நபரை சந்தித்ததாக கூறப்படும் ஹதீஸ் மிகவும் பிரபலமானது. ஒரு நாள் தமீம் அத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு என்ற அரபு வணிகர் தனது நண்பர்களுடன் ஒரு தொலைதூர நாட்டிற்கு பயணம் செய்ய முடிவு செய்தார். அவர்கள் ஒரு பெரிய கப்பலில் ஏறி புதிய நிலங்களில் செல்வத்தை கண்டுபிடிப்பார்கள் என்ற நம்பிக்கையில் பயணத்தை தொடங்கினர். பயணத்தின் நடுவில் அவர்களின் கப்பல் ஒரு பெரிய புயலில் சிக்கியது. மலை போன்ற அலைகள் கப்பலை தாக்கின. இறுதியில் அவர்கள் ஒரு மர்மமான தீவில் தரை தட்டினர். அவர்கள் அந்த தீவில் கால் வைத்தபோது அவர்கள் வேறொரு உலகத்திற்குள் நுழைந்தது போல் உணர்ந்தார்கள். அங்குள்ள காடுகள் இருட்டாகவும் பயங்கரமாகவும் இருந்தன. தொலைவில் இருந்து விசித்திரமான சத்தங்கள் கேட்டன. அவர்கள் தீவின் உட்புறமாகச் சென்றபோது ஒரு விசித்திரமான உயிரினத்தை சந்தித்தார்கள். அதன் உடல் அடர்த்தியான முடியால் மூடப்பட்டிருந்தது. அது ஆழமான குரலில் பேசியது. அந்த உயிரினம் தன்னை அல் ஜாசாஸ் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டது. அது தமீம் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் அவரது தோழர்களிடம், இந்த தீவின் நடுவில் ஒரு குகைக்குச் செல்லுங்கள். அங்கு ஒரு மனிதர் உங்களுக்காக காத்திருக்கிறார் என்றது.